ஹாய், ஹலோ, வணக்கம் காய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிஎஸ்சி neuro electro physiology கோர்ஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வந்து எதை பற்றி படிப்பீங்கன்னா, நரம்பு மண்டலத்தை பற்றி படிக்கிற கோர்ஸ். நர்வஸ் சிஸ்டமில் இருக்க ப்ராப்ளம்ஸை டயக்னோஸ் பண்ணுறது, அதை எப்படி க்யூர் பண்ணுறதை பற்றி படிப்பீங்க. நர்வஸ் சிஸ்டம்க்கு யூஸ் பண்ணுற இஇஜி, இஎம்ஜி, என்சிஎஸ்ன்ற மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் எப்படி யூஸ் பண் யூஸ் பண்ணி க்யூர் பண்ணுறது அப்படின்றத பற்றி படிப்பீங்க. வலிப்பு நோய், பக்கவாதம், நரம்பு மற்றும் தசை செயலிழப்பு, இந்த மாதிரி நோய்களை மானிட்டர் பண்ணுறதை பற்றி படிப்பீங்க. இந்த கோர்ஸ் வந்து ஒரு three years course and one year வந்து இன்டர்ன்ஷிப் இருக்கும். ஜாப் பொசிஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னா, neuro physiologist, clinical neuro physiologist, research assistant, medical writer, technical sales representative, neuro physiologist and neuro psychologist. Twelfth முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம். இன்னும் பல கோர்ஸோட டீட்டெயில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். Keep following. Thank you.